அனைவருக்கும் வணக்கம். 2025 to 26 விசுவாவசு வருஷத்திய ஆற்காடு சுத்த வாக்கிய பஞ்சாங்கத்தின் பலன்களை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். Panjagam அப்படின்னு சொன்னாலே பஞ்ச அப்படின்னு சொன்னால் ஐந்து, ஐந்து விதமான விஷயங்களை ஒன்றிணைத்து பார்ப்பதன் மூலம் வரக்கூடிய பலன்களை கணித்து சொல்வதுதான் Panjagam. கிழமை, திதி, நட்சத்திரம், யோகம், கரணம், இந்த ஐந்து விதமான அங்கங்களுடைய ஒருங்கிணைப்பு தான் Panjagam. நம்முடைய தமிழகத்தின் பாரம்பரிய முறையில் கணிக்கப்படும் பஞ்சாங்கங்கள் நவீன அறிவியலாளர்களுக்கு பெரும் வியப்பையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனெனில் பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக எந்த ஒரு கருவியும் உதவி இல்லாமல் கணிதங்களின் மூலமாகவே வானவியலில் நிகழக்கூடிய அமாவாசை, பௌர்ணமி மற்றும் சூரிய சந்திர கிரகணங்கள் போன்ற பல அரிய நிகழ்வுகளையும் மிக துல்லியமாக கணித்து சொல்லியுள்ளனர் நம் பஞ்சாங்க கணிதர்கள். அந்த வகையில் தமிழ்நாட்டில் பல பஞ்சாங்கங்கள் இருந்தாலும் கூட பல தலைமுறைகளாக பஞ்சாங்க கணிதம் செய்து நடக்க இருக்கும் பலன்களை துல்லியமாக கணித்து அளிப்பதில் ஆற்காடு வாக்கிய பஞ்சாங்கம் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. ஏற்கனவே இவர்கள் கணித்து சொல்லியுள்ள பல பலன்களும் நடந்துள்ளது. எடுத்துக்காட்டுக்கு 2004 to 2005 வருட பஞ்சாங்கத்தில் வங்கக்கடலில் கொந்தளிப்பு ஏற்பட்டு சுனாமியால் பாதிப்பு உண்டானது. 2016 தமிழ்நாட்டில் அன்றைய ஆளுங்கட்சியே மீண்டும் ஆட்சியை பிடிக்கும்னு சொன்னது. 2017 மத்திய அரசாங்கம் கருப்பு பணத்திற்கு எதிராக அதிரடி நடவடிக்கை எடுக்கும், கணக்கில் வராத பல கோடி கருப்பு பணம் கண்டுபிடிக்கப்படும்னு சொன்னது. 2021 to 2022 ஆண்டு பஞ்சாங்கத்தில் எதிர்க்கட்சி ஆட்சியை கைப்பற்றும்னு சொன்னது. கடந்த வருடம் 2024 to 25 குரோதி வருஷ பஞ்சாங்கத்தில் பாராளுமன்ற தேர்தலில் எதிர்க்கட்சிகள் பலம் பெற்றாலும் கூட மத்தியில் ஆளும் கட்சியே ஆட்சி அமைக்கும்னு சொன்னது. கேரளாவில் அதிகமான மழை காரணமாக நிலச்சரிவு, பெருவெள்ளம் ஏற்பட்டு பேரழிவு ஏற்படும்னு சொன்னது என எல்லாமே துல்லியமாக கணிக்கப்பட்டிருந்தது. இப்படிப்பட்ட ஆற்காடு வாக்கிய பஞ்சாங்கத்தில் 2025 to 26 விசுவாவசு வருஷத்திற்கான பலன்கள் என்னென்ன கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழ் வருடங்கள் மொத்தம் 60. அதில் 39வது வருடமாக வருவதுதான் இந்த விசுவாவசு வருஷம். தமிழ் சித்தர்கள் இந்த 60 வருடங்களுக்கும் தனித்தனி பாடல்களை எழுதி வைத்துள்ளனர். அந்த வகையில விசுவாவசு வருஷத்திற்கான வெண்பா பாடல். விசுவாவசு வருடம் வெள்ளாண்மை ஏறும், பசு ஆடு மாடு பழிக்கும், சிசு நாசம், மற்றையரோ வாழ்வார்கள், மாதவங் கண் மீறுமே, உற்றுலகினல் மழை உண்டு. இந்த விசுவாவசு ஆண்டு அதிக மழை பெய்யும், விவசாயம் செழிக்கும், ஆடு மாடு போன்ற கால்நடைகளின் இனப்பெருக்கம் அதிகமாக இருக்கும், அதிக குழந்தைகள் பிறந்து இறக்கும், சூறாவளி காற்றுடன் கூடிய கடும் மழை பெய்யும். இதுதான் இந்த பாடலுக்குண்டான அர்த்தம்.
குரோதி வருஷம் பங்குனி மாதம் 30ஆம் நாள், அதாவது 13/4/2025 இரவு 2:22 மணிக்கு விசுவாவசு ஆண்டு சித்திரை மாத பிறப்பு வருகிறது. கடந்த குரோதி வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஆதாயம் 47ஆகவும் விரயம் 71ஆகவும் இருந்துச்சு. அதனால் அதிக விரயம் 24 இருந்துச்சு. அதை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் லாபமே நமக்கு அதிகமாக வந்திருக்கு. இதற்கான பலன், இந்த வருஷம் ஆதாயம் 65, விரயம் 59. அதிகமான ஆதாயம் 6 அப்படின்னு வந்ததால் மத்திய அரசு பல வகையில் சலுகைகளை மக்களுக்கு வழங்கும். விளையாட்டுத்துறையில் இந்தியா தங்கப்பதக்கத்தை ஜெயிக்கும். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் பாதிக்கப்படும். மது மற்றும் போதைப் பொருட்களின் வியாபாரம் அதிகமாகும். அதிகமான மழைப்பொழிவு காரணமாக சில ஏரிகளின் கரை விரிசல் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடிநீர் பிரச்சனை அதிகமாக இருக்கும். அரசியல் கட்சிகள் தொடர்புடையவர்களுக்கு சமரசம் ஏற்படும். சில அரசியல்வாதிகள் வழக்குகளை சந்திக்க நேரும். இந்த விசுவாவசு வருடம் மகர லக்னத்திலும் துலா ராசி சுவாதி 1ஆம் பாதத்திலும் பிறக்கிறது. லக்னாதிபதியான சனி ஆட்சியோடு இருக்கிறார். இயற்கை வளம் பெருகும். மழை நன்றாக பெய்யும். சரி, இந்த வருஷத்திற்கான பொது பலன்களை நம்ம இப்போ பார்க்கலாம். பல புதிய நெடுஞ்சாலைகள் அமைக்க நேரும். காடுகளில் அளவுக்கு அதிகமான இடியுடன் கூடிய மழை பெய்யும். நவதானியங்களின் விலை குறையும். தங்கம் விலை உயரும். உலகத்தில் தெய்வ பக்தி அதிகரிக்கும். விலைவாசி பஞ்சலோகம் விலை உயர்ந்து கொண்டே போகும். இந்த ஆண்டு மத்திய மாநில அரசுகளுக்கு அளவுக்கு அதிகமான வருவாய் கிடைக்கும். அதன் மூலம் பல நல்ல சட்ட திட்டங்களை நிறைவேற்றுவார்கள். நெடுஞ்சாலைகளில் விபத்து அடிக்கடி நடைபெறும். ஆன்மீகம் நன்றாக வளரும். ஆன்மீக துறையில் இருப்பவர்களுக்கு பல சங்கடங்கள் ஏற்படும். வெளிநாட்டில் சிறுபான்மையினர் கடுமையாக பாதிக்கப்படுவர். புழுதி காற்று, அயல் நாட்டில் தீ பயம் ஏற்படும். ஆன்லைன் வியாபாரத்தில் பல மோசடிகள் நடைபெறும். மருத்துவம், தானியம், காய்கறிகள், மளிகை பொருட்களின் விலை அதிகரிக்கும். மின்சார கட்டணம் உயரும். பல போலி மருத்துவர்கள் கண்டுபிடிக்கப்படுவார்கள். அறநிலையத்துறையில் பல மாற்றங்கள் உண்டாகும். வெளிநாட்டு ஒத்துழைப்புடன் பல புதிய தொழிற்சாலைகள் பல மாவட்டங்களில் ஏற்படும். காவல்துறையில் பல நவீன மாற்றங்கள் செய்யப்படும். தீயணைப்புத்துறை நவீன வளர்ச்சியால் சிறப்படைவர். சித்த மருத்துவம், ஆயுர்வேதம் போன்ற இயற்கை மருத்துவ முறைகளில் தமிழ்நாடு முதலிடம் வகிக்கும். பொதுவாக மக்களுக்கு விஷக்காய்ச்சல் சம்பந்தமான பயம் உண்டாகும். மக்களிடையே பணப்புழக்கம் குறைவாக இருக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இருக்காது. இந்த ஆண்டு சூறாவளி காற்றுடன் கனமழை பெய்யும். அனைத்து இடங்களிலுமே சுபிட்சம் உண்டாகும். வனங்களின் பாதுகாப்பிற்காக மத்திய அரசாங்கம் பல கோடிக்கணக்கான நிதி ஒதுக்க நேரும். புலிகளின் இன விருத்தி அதிகமாக இருக்கும். குறிப்பாக பெண்கள் பல புதிய தொழில்களை தொடங்கி சாதனைகள் படைப்பர். இந்த ஆண்டு பல நேர்மையான அதிகாரிகள் பணியில் அமர்த்தப்படுவர். பாலியல் தொல்லைகள் கொடுப்பவர்களுக்கு நீதிமன்றங்கள் உடனுக்குடன் தண்டனை கொடுக்க நேரும். மத்திய மாநில அரசுகள் இணைந்து பல புதிய தொழிற்சாலைகளை ஆரம்பிக்க நேரும். பல புதிய நெடுஞ்சாலைகளும் அமைக்க நேரும். எண்ணெய் வித்துக்குள் அதிக மகசூலாகும்.
கரும்பு, எள்ளு, உளுந்து, துவரை, சுக்கு, மிளகு, சீரகம் பயிரிடக்கூடிய விவசாயிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். பல புதிய ரக மோட்டார் ரக வாகனங்கள் விற்பனைக்கு வரும். அணு ஆயுத உற்பத்தி அதிகரிக்கும். மருந்து பொருட்களின் விலை அதிகரிக்கும். ஆசிரியர்களுக்கு நல்லாசிரியர் பட்டம் கிடைக்கும். பாதாள சாக்கடை திட்டங்கள் சில இடத்தில் தோல்வி அடையும். மருத்துவத்தில் இந்தியா முதலிடத்தில் இருக்கும். இந்த ஆண்டு அதிகமான காற்று வீசுவதால் மலை ஒட்டி அமைந்துள்ள காற்றாலைகள் செயல்பட்டு மின்சாரம் தடையின்றி கிடைக்கும். மத்திய அரசு நலிந்த கோவில்களை பராமரிக்க அனைத்து விதமான உதவிகளையும் செய்யும். அரசாங்கத்தில் பல நெருக்கடிகள் உருவாகும். அடிக்கடி அக்கினி பயம், அதாவது தீ விபத்து நடைபெறும். தேவாலய கோர்ட் கேஸ் வழக்குகளில் பல தொல்லைகள் ஏற்பட்டு நல்ல முறையில் தீர்ப்பு கிடைக்கும். டெங்கு, மலேரியா காய்ச்சல் அதிகமாக பரவும் சூழ்நிலை உருவாகலாம். வெள்ளை கொசுக்களால் பல தொல்லைகள் ஏற்படும். கட்டிட சாமான்கள் தடையின்றி கிடைக்கும். மஞ்சள் அதிக மகசூல் தரும். விலைவாசி கடுமையாக உயரும். பெண்கள் கல்வியில் அதிக மதிப்பெண்களை எடுப்பார்கள். மோட்டார் உபகரணங்கள் விலை நிலையில்லாமல் இருக்கும். பெட்ரோல், டீசல், கனிம பொருள்கள் கடுமையான உச்சத்தை தொடும். வீட்டில் வளர்க்கும் செல்ல பிராணிகளுக்கு வியாதிகள் உண்டாகும். வெளிநாட்டில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல எதிர்காலம் இந்த வருடம் காத்திருக்கிறது. தேயிலை, ரப்பர், வாசனை திரவியம், காப்பி, புகையிலை, வெற்றிவேர், மறிக்கொழுந்து நன்றாக மகசூல் கிடைக்கும். நிலக்கரி சுரங்கம், பாதாள சாக்கடை, பெட்ரோலிய கிணறுகள், எரிவாயு சுரங்கம் போன்ற இடங்களில் தீ விபத்து ஏற்படக்கூடிய வாய்ப்புள்ளது. இந்தியா பல வியாதிகளுக்கு புதிய ரக மருந்துகளை கண்டுபிடிக்க நேரும். கடலில் வாழும் சுறாமீன், முதலை, கடல் ஆமைகள், கடல் பசுக்கள், திமிங்கலங்கள் போன்ற அரிய வகை கடல்வாழ் உயிரினங்கள் இறந்து முக்கிய கடல்களில் உடல் சிதைந்து கரை ஒதுங்கும். இந்த ஆண்டு காற்று, மழை, புயல் அதிகமாக இருப்பதால் செல்போன், டிவி, ஃப்ரிட்ஜ், பேட்டரி போன்றவை கடுமையாக பாதிக்கப்படலாம். மலைகளில் உள்ள கிரானைட் குவாரியில் திடீர் விபத்துகள் நடந்த வண்ணம் இருக்கும். இராணுவம் அதிகப்படியான பலம் பெறும். இராணுவத்திற்கு அதிநவீன ரேடார்கள், அணு ஆயுத தளவாடங்கள் வாங்க நேரும். அரசு துறையில், குறிப்பாக நீதித்துறையில் நேர்மையான அதிகாரிகள் இருப்பார்கள். அடிக்கடி கடலில் அதிக மழையும் சென்னை மற்றும் சுற்றியுள்ள ஊர்களில் கனமழை பெய்யும். ஒரு நாள் மின்சாரம், தண்ணீர், உணவு இன்றி தவிக்க நேரும். உலக நாடுகளில் இந்தியாவிற்கு தனி மரியாதை உண்டாகும். வேலைவாய்ப்பு அதிகமாக இருக்கும். படித்த இளைஞர்களுக்கு வெளிநாடுகளில் வேலைவாய்ப்பு கிடைக்கும். பறவை இனங்கள் கடுமையான மழையால் உண்ண உணவின்றி தத்தளிக்க நேரும். முக்கிய நீர்த்தேக்கங்களில் நீர் வரத்து அதிகரிக்கும். தேர்தல் ஆணையம் பல மாற்றங்களை ஏற்படுத்த நேரும். இந்த ஆண்டு அதிக அளவில் மழை பெய்து வீணாக கடலில் கலக்கும். சிறு தானியங்களின் வளர்ச்சி நன்றாக இருக்கும். கரும்பு, வெல்லம், பனை வெல்லம், நாட்டுச் சர்க்கரை போன்ற பொருட்களின் விலை உச்சத்தை தொடும்.
உணவுப் பொருட்களின் உற்பத்தி அதிக அளவில் குறையக்கூடும். உப்பு உற்பத்தி அதிகரிக்கும். இரும்பு, எஃகு, தடவாளங்கள் உற்பத்தி அதிகரிக்கும். விமான போக்குவரத்தில் பல அதிநவீன வசதிகள் ஏற்படும். எரிவாயு உற்பத்தியும் அதிகரிக்கும். அதே சமயத்தில் விலைவாசியும் அதிகரிக்கும். மருத்துவத்தில் இந்தியா முதலிடம் வகிக்கக்கூடிய தன்மை உண்டாகும். அடிக்கடி மின்சார தடைகள் ஏற்படும். போக்குவரத்து நெரிசல் அதிகரிக்கும். பொது இடங்களில் பல தகராறுகள் நடக்க வாய்ப்புள்ளது. அந்நிய நாடுகளின் முதலீடு அதிக அளவில் இந்தியாவிற்கு வரும். சுக லாபாதிபதியான செவ்வாய் நீச்சம் பெற்றிருப்பதால் இந்தியாவில் பல புதிய ரக இரத்த சம்பந்தமான வியாதிகள் வெளிநாடுகளில் இருந்து தொற்று கிருமி பரவ நேரும். போலியான பொருட்கள் அளவுக்கு அதிகமாக புழக்கத்தில் இருக்கும். நிலுவையில் உள்ள அனைத்து கோர்ட் கேஸ் வழக்குகள் உடனுக்குடன் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். தீர்த்த யாத்திரை, புனித பயணம் செல்பவர்களுக்கு பல சங்கடங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த ஆண்டு அதிகம் இருக்கிறது. அதேபோல விவசாயம் செழிக்கும். ஆடு மாடு போன்ற கால்நடைகளின் இனப்பெருக்கம் அதிகமாக இருக்கும். காடுகளில் வாழும் எல்லா ஜீவராசிகளுக்கும் உண்ண உணவு, இருக்க இடம் கிடைக்கும். புலிகளின் நடமாட்டம் அதிக அளவில் இருக்கும். வனங்களில் உள்ள உயிரினங்களுக்கு தண்ணீர் பிரச்சனை இருக்காது. மது போதைப் பொருட்களின் விலை உச்சத்தை தொடும். நீர் சம்பந்தப்பட்ட பொருள்களின் விலை அதிக அளவில் இருக்கும். மத தலைவர்கள், அரசியல் கட்சி தொடர்புடையவர்கள் இடையே கருத்து வேறுபாடு அகலும். வடமாநிலங்களில் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதிகமான ஆதாயம் வருவதால் பல நலத்திட்டங்களை மத்திய மாநில அரசாங்கங்கள் அறிவிக்க நேரும். அரசியல் கட்சி தலைவர்களின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்பட வாய்ப்புள்ளது. குறிப்பாக நிதித்துறை, கலைத்துறை, பங்குச்சந்தை போன்றவற்றில் அதிக முன்னேற்றம் காணப்படும். ஆன்லைன் வர்த்தகம் அதிகரிக்கும். ரியல் எஸ்டேட் வியாபாரம் பின்னடைவு காணப்படும். தவளை, பூரான், தேள், கம்பளி பூச்சி, வௌவால், கீரிப்பிள்ளை, நாரை, சிலந்தி, கருவண்டு போன்ற ஜீவராசிகள் அதிக அளவில் இந்த ஆண்டு இனப்பெருக்கம் செய்யும். இதனால் மக்கள் மழை காலங்களில் இதனுடைய தொல்லைகளை அதிக அளவில் அனுபவிக்க நேரும். வெங்காயம், தக்காளி, சிறு தானிய வகைகளின் விலை உயரும். பூண்டு, ஏலக்காய், தேங்காய், புளி, மாங்காய் போன்றவை விளைச்சல் அதிகரிப்பதுடன் விலை உயர்வும் இருக்கக்கூடும். உலகத்தில் சில இடங்களில் ஏவுகணை தாக்குதல்களும் அதிகமாக நடைபெறும். திருட்டு, நில அபகரிப்பு, பெண்களுக்கு எதிரான வழக்கு அதிகரிக்க நேரும். தோல் கம்பெனி நடத்துபவர்களுக்கு வியாபாரத்தில் கஷ்டம் ஏற்படும். ஆற்காடு பஞ்சாங்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ள விஸ்வாவசு வருடத்திற்கான பலன்களை தான் இப்போ நம்ம பார்த்துருக்கோம். இந்த பலன்கள் எல்லாம் எந்த அளவிற்கு உண்மையில் நடைமுறையில் வருகிறது என்பதையும் நாமும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.